வணக்கம் மக்களே, இது KK நகர் VIP friends. நாங்கள் வந்து இங்கே பிள்ளையார் வச்சுருக்கோம். இது கரெக்டாக KK நகர் RTO ground பக்கத்தில். நாங்கள் கடந்த ஒரு 2 வருஷமாக வச்சுட்ருக்கோம். ஓகே, இந்த பிள்ளையார் நாங்கள் வந்து எல்லா பசங்களாம் சேர்ந்து வச்சுருக்கோம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச எல்லா பசங்களாலும் செஞ்சு வேறு லெவலில் செஞ்சுருக்குறோம் பிள்ளையார். மத்தியானம் நைட்டு அன்னதானம் போடுறோம். மத்தியானம் ஒரு 100 100 பேருக்கு டெய்லியும் அன்னதானம் போடுறோம். பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்த ஞாயிற்றுக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நாங்கள் மத்தியானம் சாயங்காலம் போடுறோம் அன்னதானம். நாங்கள் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் விநாயகரை வந்து ஊர்கோலம் எடுத்துகிட்டு போய் நாங்கள் கடற்கரை, மெரினா கடற்கரையில் கரைக்க போகிறோம். அதுதான் எங்களோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும் அதோட.
வணக்கம் மக்களே, இது வந்து நம்ம விஐபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிள்ளையார் வச்சுருக்கோம். இது எங்களோட ரெண்டாவது வருஷம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக KK நகர் RTO கிரவுண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் வச்சுருக்கோம். இது போன சனிக்கிழமை அன்றைக்கி வச்சோம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம மெரினா கடற்கரையில் கரைக்கிறதா இருக்கும். நம்ம டெய்லியும் காலையிலையும் மத்தியானமும் வந்து ஒரு 100 100 பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அடுத்த வருஷமும் வரணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் உங்களால் முடிஞ்ச உதவி வந்து நம்ம பிள்ளையாருக்கு நீங்கள் பண்ணலாம். அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையாரா வைக்கலாம். இப்போ வந்து 9 அடி வச்சுருக்கோம். போன வருஷம் 5 அடி வச்சுருந்தோம். அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையாராக வைப்போம்னு எதிர்பார்க்குறோம்.